ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் ஆடி மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போறேன் இப்போ இந்த ஆடி மாத ராசி பலன் சொல்லும்போது பொதுவான பலனும் முன்னாடி சொல்ற சொல்றது வழக்கம் அந்த வகையில் இப்போ உள்ள கிரக நிலைகள் எங்கெங்கே எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அதனால இப்பொழுது பொது பலன்கள் என்ன அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்குள்ள பலன் சொல்ல போறேன் அதுக்கு முன்னாடி என்னுடைய குரு வணக்கம் ஓம் குரு பியோரம நற்பவி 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 ஓம் காஞ்சி வாசாகி வித்மகி சாந்த ரூபாயி தீமகி தன்னோ தந்தை சேகர பிரஜோதயா என்னுடைய ஆத்மா திரு தெய்வமான மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளிகாசாய ஆசாய வித்மிகை மசான வாசிந்த தீமிகை தன்னோ அகோர பிரஜோதிய பொதுவாக ஆடி மாசன்றது அம்மன் மாதம்னு சொல்லுவாங்க ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு உண்டான விசேஷம் உண்டு மற்ற எல்லா மாதங்களோட அம்மன் ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு அம்மன் இருக்கிற இடங்கள்லாம் எல்லாம் ஆலயங்கள் எல்லாமே திருவிழாவாக இருக்கும் கூழ் ஊற்றுவாங்க தீ மிதிப்பாங்க பொங்கல் வைப்பாங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாங்க இந்த ஆடி மாதம் பிறக்கும்போது ராசியிலே ராகு பகவான் இருக்கார் ரிஷபராசியிலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் கடக ராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள் ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார் விருச்சிக ராசியிலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார் கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் இதனால் என்ன பொது பலன் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷபத்தில் குரு மாறியிருக்காரு இப்போது செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்திருக்கார் கூட அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் ஏற்படுது அப்போது இந்த ஆடி மாதத்தில் குரு மங்கள யோகம் எல்லாருக்குமே இந்த அமைப்பு கிடைக்கும் அப்போது குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது செல்வம் செல்வாக்கு அந்தஸ்தி பதவி உயர்வு இதெல்லாமே கொடுக்கக்கூடியது அந்த குரு குருமங்கள யோகம் பெரும்பாலும் திருமணமும் நடைமுறும் குரு வந்து குரு பலர் இருந்தால் தான் திருமணம் நடக்கும் அதே மாதிரி மாங்கல்ய பலம் இருந்தால் தான் செவ்வாய் செவ்வாய்க்கு வந்து மாங்கல்யகாரன்னு சொல்லப்படுது மங்களகாரன் போது மாங்கல்யத்துக்கு உண்டான கிரகமாக கருதப்படுகிறது அப்போ இந்த குருவும் சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் நடக்கும் திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும் கிரகராசியிலே சூரியன் புதன் சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் எப்பொழுதுமே சேர்ந்தாலே அதியோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது அப்போது இந்த அதியோகமும் இந்த ஆடி மாதத்திலே அவர் அவர்கள் ராசி கேட்டுற மாதிரி இருக்கும் இடத்தை பொறுத்து பழங்கள் பலாபலங்கள் நன்மையான பலங்கள் தான் கிடைக்கப்போகுது அதியோகம் என்றால் யோகத்துக்கும் மிஞ்சிய யோகம் தான் அதியோகம்னு சொல்லப்படுது மூன்று கிரகங்கள் மூன்று கிரகங்களுமே சூரியன் ஆத்மகாரகன் தந்தைக்குரிய பித்தூர்காரகன் சொல்லப்படுகிறது சுக்கரநான பண்டவர் கலத்திரகாரன் சொல்லப்படுகிறது எல்லா வசதி வாய்ப்புகளுக்கும் எல்லா சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய கிரகமாக கொடுக்கக்கூடிய கிரகமே பகவானாக சொல்லப்படுகிறது புதன் புதன் வந்து மாதுல வித்யாகாரகன் சொல்லப்படுது உறவினர்கள் வரைகை நட்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாணிகம் வர்த்தகம் இது மாதிரிலாம் சொல்லப்படுது கொண்டான இப்போ அந்த மூன்று பேரும் பொழுது நல்ல பலன்தான் கண்டிப்பாக நடக்கப்போகுது அதே மாதிரி கன்னிராசியிலே கேது கேது வந்து புதன் வீட்டில் இருக்கலாம் தவறில்லை அப்போது புத்தி சாதுரியம் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக ஏற்படும் இதெல்லாமே நடக்கும் அதே மாதிரி விருச்சிகத்திலே சந்திரன் நீசப்பட்டாலும் அவர் குருவுடைய பார்வையை பெறுகிறார் இதுதான் முக்கியமாக சொல்லப்படுது இது ஒரு யோகம்தான் சந்திரனும் குருவும் ஒரு ஒரு பார்த்துக்கொள்கிறார்கள் அப்பொழுது குரு சந்திர யோகம் மேலோங்கி நிற்கிறது அப்போது ஆடி மாதத்தில் இந்த மூணு யோகங்களும் அந்த யோகத்துடைய பலனை கண்டிப்பாக கொடுத்துதான் ஆகும் அவரை ராசி கேட்டபடி அந்த சாண பலனை கண்டிப்பாக கொடுக்கும் அப்போது விருச்சிகத்தில் சந்திரன் இருக்க போது கடல் கணிந்த வணிகம் சிறப்பாக இருக்க போகிறது கப்பல் வழி போக்குவரத்து மேம்படுத்தப்பட போகிறது இது இல்லாமல் நீருக்கடியிலே அரசாங்கத்தின் மூலயமாக மக்களுக்கு ஏற்ற வகையிலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது நீர்கடியிலும் போக்குவரத்து நடக்கும் அது மாதிரிலாமே நடக்க போகுது இதெல்லாமே வந்து இந்த ஆளி மாதத்தில் நடக்கக்கூடியும் பெரும்பாலும் நல்ல விஷயம் தான் நடக்கப்போகுது அதுவும் அம்மன் மாதம் சொல்ல போது அம்மனுடைய அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும் எல்லாருக்குமே கிடைச்சி எல்லாருமே எல்லா நலம் பெற்று வாழ போகிறீங்க இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது கும்பத்திலே சனி பகவான் இருக்கிறார் சொந்த வீட்டில் தான் இருக்கார் அவர் அவருடைய ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அவர் பலன் கொடுப்பார் அதுவும் கும்பசனின்றது ரொம்ப விசேஷமான நற்பணன்னை தான் கொடுப்பார் அவர் இப்போ வக்ரகதியில் இருந்தாலும் அந்த கும்பராசிலே தான் இருக்கிறார் அதனால் அவருடைய பலாபலனும் நல்லா தான் இருக்கப்போகுது அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் விவசாயங்கள் நல்ல செழிப்பாக வளரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது பூமி லாபம் அப்புறம் வந்து மழை மழை நிறைய வரும் அதிக மழை அதிக வெள்ளம் விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி இது மாதிரிலாம் நடக்கும் இதுவும் இல்லாமல் சில சில சண்டை சச்சலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதன் பிறகு பார்க்கும்பொழுது ஒரு ஒரு விமர்சிப்பது கோல் சொல்வது சண்டை மூட்டி வேடிக்கை பார்ப்பது இதெல்லாமே நடக்கும் இது வீட்லேயும் நடக்கும் நாட்டிலையும் நடக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது மீனத்தில் இருக்கிற ராகுவால் ஒன்றுமே சொன்ன மாதிரி ராகுன்ற போது அது போக்குவரத்து கிரகமாக சொல்லப்படுது வாகன காரகன் சுக்கரன் அந்த வாகனத்தை இயக்கி போக்குவரத்தை ஏற்படுத்த போகக்கூடிய கிரகம் வந்து ராகு பகவான் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில் அதே மாதிரி அந்த ராகு மீனத்தில் இருப்பதனால் கடல் கடந்த வாடகம் செழிப்புறும் போக்குவரத்து முன்னே சொன்னேன் இல்லையா கடல் நீர் கடலில் போக்குவரத்து அதிகமாக இருக்கும் எல்லாமே நல்லபடியாக இருப்பாங்க மீனவர்கள் வந்து வாழ்க்கை நல்லா வளம் பெறும் இதெல்லாமே நடக்கும் நல்லது நடக்கும்போது சில கெட்டதுங்க வரும் அப்போது நீரின் மூலியமாக பரவக்கூடிய கிருமிகள் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அதனால் நீரை வந்து பாதுகாப்பாக காய்ச்சி குடிக்க வேண்டும் அதை சுத்தப்படுத்தி குடிக்க வேண்டும் நல்ல நீரை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் இப்படி தான் மக்கள் அம்மனுடைய ஆடிப்பூரம் அப்படின்ற ஒரு அம்மன் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லப்படுது பூரம் அது வந்து ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோயிலில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது எல்லா அம்மன் கோயிலும் விசேஷமாக இருக்கும் பெரும்பாலும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஆடிப்பூரம் அதே போல் இந்த ஆடிப்பெருக்கு வருகிறது ஆடி மாதத்திலே ஆடிப்பெருக்கு ஆடிப்பெருக்கன்று எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம் கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாமே அந்த ஆற்று ஆற்றுக்கரை ஏரிக்கரை குளக்கரை இங்கெல்லாம் போயிட்டு விலக்கேற்று வழிபாடு செய்வார்கள் மாங்கல்யம் பிரித்து கோர்த்து கொள்வார்கள் இதெல்லாம் ஆடிப்பெருக்கு நல்ல விசேஷமான மாங்கல்ய பலம் குண்டாகும் இதுவும் இல்லாமல் ஆடிப்பெருக்கன்று புதிய வாகனங்கள் வாங்கலாம் புதிய பொருட்கள் வாங்கலாம் புதிய நற்காரியங்கள் செய்யலாம் ஆடி மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆனால் அதற்கு விதிவிலக்காக ஆடிப்பெருக்கன்று அனைத்தையும் செய்யலாம் என்பது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம் அப்போ ஆடிப்பெருக்கில் எல்லா விஷயமும் நல்ல தான் பண்ணலாம் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு அதனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எல்லா விதத்தில் ஏற்றமாக தான் இருக்க போதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்றும் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரியம் பண்ணுகிறேன் ஓம் மகிஷத்மிகை தன்னோ வாராகி பிரஜோதியா வாராகி பரிபூர்ணமாக கிடைக்குன்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து பனிரெண்டு ராசிக்களு பலனையும் சொல்லப் போகிறேன் அன்பு நேர்களே பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத ராசி தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது கன்னிராசிக்கு சொல்ல போகிறேன் கன்னிராசி நேர்கள் பார்த்தீங்கன்னாக்க இப்போது ஏற்பட்டிருக்க குரு பயிற்சி ரொம்ப விசேஷமாக அவங்களுக்கு இருக்குது இப்போது யோகம் கொடுக்கக்கூடிய அந்த குருவும் செவ்வாயுமே சேர்ந்திருக்காங்க இது ரொம்ப நல்ல விஷயந்தான் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார் கூட செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க அப்போ கண்டிப்பாக நடக்க நடக்கப்போகுது உங்களுக்கு இருந்தாலும் உங்கள் ராசியிலே கேது இருக்கனால சில நேரங்களில் ஒரு நாள் இருக்கிற உடம்பு ஒரு நாள் இருக்காது கொஞ்சம் தயக்கம் தாமதம் கொஞ்சம் குழப்பங்கள் உடம்பு ஒத்துக்காமல் போகிறது மாதிரிலாம் நடக்கும் அதெல்லாம் கவலைப்படக்கூடாது அதை மீறி நீங்கள் வரணும் அதெல்லாம் வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது இல்லாமல் வந்து தைரியம் உங்களுக்கு தன்னம்பிக்கை வரும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்கள் மனைவியோ இப்போ பெண்கள் வகைன்னு சொல்லலாம் மனைவி சகோதரி தன்னுடைய மகள் அந்த மாதிரி பெண் உறவு பெண் உறவில் முக்கியமான உறவு வந்து இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் அப்போது அவங்களாம் நீங்கள் அனுசரித்து நடக்கணும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடந்து நடக்கும் நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ண பண்ண உங்களுக்கு பல வழிகளில் உதவிகள் வந்து சேரும் இது மாதிரிலாம் போகுது அது இல்லாமல் வந்து உங்களுக்கு நிறைய இடங்கள் வெளியே போகக்கூடிய வாய்ப்புகளுக்கு ஏற்படும் இந்த இடம் போகணுன்னு நினச்சிருப்பீங்க அது ரொம்ப நல்லா தள்ளினே போகும் அப்போது இப்போது வந்து உள்ள நேர காலங்களில் அந்த இடத்துக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரையும் எதிர்பாராக சந்தர்ப்பம் வரையும் ஒரு வேலையை போய்ங்க பக்கத்தில் தான் அந்த ஊர் இருக்கும் ஆ இவ்வளோ தூரம் வந்துட்டுமே பக்கத்தில் போயிட்டு வந்துடலாமே உடனே கிளம்பி போயிவிடுங்க அப்போது நீண்ட நாள் அந்த ஆசை நிறைவேறும் கண்டிப்பாக அந்த ஊருக்கு போய்ட்டு வந்துடுவீங்க இதுமாதிரிலாம் நடக்கும் பிரயாணத்தில் நட்பெல்லாம் நடக்கும் உங்களுக்கு நட்பு உறவுகளாக நல்ல உதவிகரமாக இருப்பாங்க நடக்க போகுது அடுத்த பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருந்திருக்கும் அதெல்லாம் இப்போ மாறி பிரச்சனை வரும் ஒரு வீடை விற்கணும்னு நினச்சிருந்துருப்பீங்க அதை விற்றுட்டு வேறு ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க அந்த ஒரு சொத்து போய் இன்னொரு சொத்து வந்து சேரும் பழைய சொத்தை விட்டு புதிய சொற்று வாங்குவீங்க மாதிரிலாம் நடக்கும் அது இல்லாமல் எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு முடிவுக்கு வரலையே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் அது வந்து இப்போது கண்டிப்பாக நடக்கும் முடிவுக்கு வந்துடும் எந்த ஒரு விஷயமா வந்து முடிவுக்கு வந்துடும் ஒரு வழக்கு பஞ்சாயத்தோ இல்லை ஒரு நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டத்தை நடக்கணும்னு நினச்சிருந்திருப்பீங்க அதெல்லாமே இப்போ முடிவுக்கு வந்துடும் அதுக்குன்னா நேரம் தான் இப்போ வந்திருக்கு அது மாதிரி பண்ணிவிடுவீங்க அது இல்லாமல் வந்து நீங்கள் உங்கள் கூட ரொம்ப நெருக்கமாக பழகிற உறவினர் நட்பு வகையிலையும் மனைவி வழியிலுமே கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுது வாய்ப்பு இருக்கிறனால அதை கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதாக சொல்லப்படுது என்னென்னா என்ன லிமிட்டாக பேசுங்க அதிகமாக பேச வேணாம் விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி விட்டு பேசுங்க மற்ற விஷயங்கள் இந்த காதில் வந்து காதில் விட்டு போயினேருங்க அப்போது அந்த பிரச்சனை வர்றதுக்கு பிரச்சனை பெருசாக ஆகாது அதுதான் சொல்ல வரேன் அப்போ அதுக்கு உண்டான வாய்ப்புகள் வராமல் போயிடும் அப்போ நம்ம காலக்கட்டத்தில் வந்துடலாம் அதாவது இப்போ விதியை மதியம் விடலான்றது இது தான் ஒரு விஷயம் வரப்போதுன்ற போது அதை நம்ம யோசித்து இப்படி பண்ணிகிட்டால் நல்லது இப்போ இந்த ரூட்டில் போகணுமா இந்த ரூட்டில் போனால் நம்மளுக்கு பிரச்சனை வரப்போன்னு தெரியுதா சரி வேறு ரூட்டு மாற்றிக்கலாம் இப்படி தான் நடக்கும் அந்த காலத்தில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க பெட்டிருப்பீங்க பெரிய பெரிய விஐபி என்ன பண்ணுவாங்க போவாங்க அவங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துடும் இந்த இடத்துக்கு போகாதீங்க உங்களுக்கு எதிராளி மூலிமா பிரச்சனை இருக்குது இந்த ரூட் அப்படியா உடனே வேறு ரூட்டை மாற்று அப்படின்வாங்க உடனே ரூட்டு மாற்றிப்போம் இதெல்லாம் உதாரண தான் உங்களுக்கு சொல்கிறேன் இது மாதிரி தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கே அந்த இந்த நல்ல நேரம் வரும்போது உங்களுக்கு தோணும் சரி இந்த ரூட்டு வேணாம் இந்த ரூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவோம் அது மாதிரி தான் எண்ணங்களும் அப்படி தான் அந்த எண்ணங்கள் படிதமாகக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு உங்களுக்கு கண்ணீராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக விட்டதை பிடிப்பீங்க இழந்தது மீண்டும் வந்து செய்கிறோம் உங்களுக்கு இது மாதிரிலாம் போகுது பெண்கள் வகையில் அவங்க கை ஓங்கியிருக்கோம் பெண்கள் மூலிமா நல்லது போகுது அது இல்லாமல் அந்த கன்னிராசி பெண்கள் வந்து நல்ல தேவையான விஷயம் நடக்கும் நினைச்ச விஷயங்கள் அவங்களுடைய அவங்க காதலில் இருந்தாக்கா அது காதல் வந்து நிறைவேறும் கல்யாணத்தில் வந்து முடியும் அது இல்லாமல் வந்து அவங்க இஷ்டப்பட்ட வாழ்க்கை மன வாழ்க்கை அமையும் அது இல்லாமல் நல்ல வாழ்க்கை இந்த மாதிரி வாங்கணும் அது வாங்கணும் இது வாங்கணும் இதை செய்யணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க அதெல்லாமே இப்போ நடக்கும் எல்லாமே நடக்கக்கூடிய விஷயமா சொல்லப்படுது அதனால் அது மாதிரி வந்தாக்கா அது மெயின் மெயின்மேனும் உங்களுக்கு சந்தோஷம் தானே கொடுக்க போகுது அது பண்ணிவிட்டு வாங்க இது இல்லாமல் உங்களுடைய தாத்தா பாட்டி சொல்கிறேன் இல்லையா அந்த வகையில் அவங்க மூலியமாக சில உதவிகள் ஒத்தாசல் கிடைக்கும் அவங்களுடைய சொத்து பத்து இருந்தால் கூட வந்து சேரும் அது இல்லாமல் அவங்கள நீங்கள் பராமரிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து சேரும் ஒரு தாத்தா பாட்டி இருந்தாங்கனாக்கா அவங்க அவங்கக்கிட்ட ஆதரவு வருவாங்க சும்மா வர மாட்டாங்க சொத்தோடு வந்து சேருவாங்க நீ உனக்கு இதை வச்சுக்கோ நான் உங்க கூட இருந்துக்கிறேன்னுவாங்க இது இவ்வளோ பெரிய விஷயம் ஒன்றுக்கு ரெண்டான விஷயம் இல்லையா நம்மளுக்கு பா பாதுகாப்புக்கு அனுசரையாக இருப்பாங்க ஆதரவாக இருப்பாங்க அவங்களுடைய சொத்து பத்தும் வந்து சேரும் அப்போது ரெண்டு வகையிலும் லாபம் கிடைக்கும் அதனால் ரொம்ப சந்தோஷமான விஷயமாக நடக்கப்போகுது நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரயாணங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வண்டியில் ஏறும்போது இறங்கும் எல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது போக்குவரத்து விஷயங்கள்லையும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறது நல்லதாக சொல்லப்படுது இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க அதுவும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஒரு தந்தை வழி மூலிமா ஒருத்தர் தந்தை வழினால் தந்தையுடைய உடன்பிறப்புன்னு வச்சுங்களேன் சித்தப்பா பெரியப்பாக இருப்பாங்க அவங்க மூலிமா நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்க போகுது சில பேர்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் எனக்கு சித்தப்பா தான் ரொம்ப பிடிக்கணுவாங்க பெரியப்பாக தான் பிடிக்கணுவாங்க அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க அதே சித்தப்பா பெருப்பாக கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க பிடிக்காதவங்களும் இருப்பாங்க அவங்களும் நிறைய பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் அவங்களுக்கு அந்த தந்தை வழி உறவில் கூட பிறந்த உடன்பிறப்புகள் மூலியமாக கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும் அவங்க வந்து பண்ணுவாங்க சில பேருக்கு தந்தை இல்லாமல் வந்திருப்பாங்க கடைசி அப்போது அதுக்கு தந்தை ஸ்தானத்தில் இருந்து இந்த சித்தப்பா வந்தாலும் சரி பெரியப்பா வந்தாலும் சரி தந்தையுடைய அண்ணன்னா பெரியப்பா தம்பின்னா சித்தப்பா அவங்க மூலியமாக அவங்களுக்கு உதவி வந்து சேரப்போகுது அதுதான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன் கண்டிப்பாக நல்லா நடக்கும் இப்போது நீங்கள் அவங்க விலை கூட இருந்திருப்பாங்க இப்போ விரும்பி வந்து உணஞ்சு இணைஞ்சு உங்களுக்கு நன்மை செய்வாங்க அது மாதிரிலாம் நடக்கும் அது இல்லாமல் வந்து உங்களுக்கு பொருட்கள் வாங்கல் விக்கர் அது வகையில் நல்ல லாபங்கள் வரப்படும் ஷேர் மார்க்கெட்டு இது மாதிரிலாம் பண்ணலாம் வாணிகம் வர்த்தகம் இதெல்லாமே நல்லபடியாக நடக்கும் ஏற்றுமதி இறக்குமதி போக்குவரத்து எல்லாமே சூப்பராக இருக்க போது உங்களுக்கு இது இல்லாமல் கன்னிராசிக்காரங்க பார்க்கணும்னா நீங்கள் பெருமாளுடைய லக்ஷ்மி சேர்ந்த பெருமாள் லக்ஷ்மியோட அம்சமாக இருக்கல லக்ஷ்மி நாராயணன் லட்சுமி சீனிவாசன் இது மாதிரி லக்ஷ்மி பேரோடு பெருமாள் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபட்டுவாங்க வெள்ளிக்கிழமலை பண்ணி விட்டுவாங்க இது இல்லாமல் வந்து துளசியால் அர்ச்சனை பண்ணணும் பெருமாளுக்கு வந்து துளசியால் அர்ச்சனை பண்ணணும் இது பண்ணிட்டு வாங்க பெரும்பாலும் கனி பழ பழங்கள் இருக்குது இல்லையா அந்த பழங்கள் மூலிமா தானதனம் பண்ணலாம் பழங்களை சுவாமி ஆலயத்துக்கு போகும்போது பழங்கள் வாழைப்பழம் மட்டும் தான் வாங்கி போகணும் அவசியம் இல்லை இப்போலாம் வந்து காலக்கட்டத்தில் மாம்பழம் அது மாதிரி பழைய நிறைய பழங்கள் வாங்கி போய் கொடுக்கலாம் ஆப்பிள் சுவாமிக்கு அதை சாத்திட்டு அதை நம்ம வாங்கி அதை நம்ம தானதரம் பண்ணலாம் நம்மளும் சாப்பிட்டுக்கலாம் இதில் ஒரு விஷயம் நான் சொல்லணும் நீங்கள் நம்ம பிரசாதம் கோயிலுக்கு போயிட்டு வருது நம்ம தான் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது தானதனம் பண்ணலாம் அடுத்தவங்களுக்கு உங்களுக்குடைய நெருங்கிய உறவு வட்டாரம் நட்பு தான் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்க தவிர ஏழை எலையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம் இப்போ கோயிலுக்கு போயிட்டு வரீங்க பிரசாதம் நிறைய இருக்குது கொடுங்க பழங்கள் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அந்த பழங்களை கூட கொடுத்துட்டு போகலாம் அதில் வந்து அந்த இறை சக்தி அவங்களுக்கு கிடைச்சி அவங்களும் நல்லா வருவாங்க அப்போ அவங்க நல்லா வரும்போது அப்போ இறைவன் என்ன ப நினைப்பார் ஏழைகளின் சிறப்பில் இறைவனை காண்போம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்போது அந்த பழங்கள் கூட நீங்கள் கோயில் போயிட்டு வந்து அந்த பழங்களை கொடுத்தாலும் சில பேர் தேங்காய் கூட கொடுப்பாங்க பழ வேணா தேங்காய் நிறைய இருக்குது வீட்டில் அப்படின்னு கூட கொடுத்துட்டு வருவாங்க அந்த மாதிரி தேங்காய் பழம் அது மாதிரிலாம் கொடுத்துட்டு வரலாம் காசு கொடுத்துட்டு வரலாம் மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் முன்னமே நான் சொல்லியிருக்கேன் சாதாரண விஷயத்துக்கு போகும்போது கொடுத்துட்டு போகணும் பரிகாரன்ற போது சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது தான் கொடுக்கணும் அப்போ தான் அது முறையாக இப்போ சொல்லப்பட்டிருக்கு மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க அது இல்லாமல் வந்து அவங்க பெரும்பாலும் நீங்கள் வந்து துணிமணி வாங்கி கொடுக்குறது ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இல்லாதவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுத்தா அவ்வளோ விசேஷம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா நடக்கும் அதனால் இந்த தான தர்மங்கள் இறைப்பறைலாம் பண்ணிட்டு வாங்க இந்த ஆடி மாத பலன் கண்டிப்பாக உங்களுக்கு அவங்களுக்கு போகுது இது இல்லாமல் ஒரு விஷயம் வந்து மறைவாகவே ரொம்ப நாளாகவே இருந்திருக்கும் அது வந்து இப்போ வெளிப்படும் அது மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அது வந்து உங்களுடைய உறவு முகமான ஒரு விஷயம் அது எதுக்கும் யாரும் தெரியாமல் இருந்திருக்கும் ஆனால் அந்த விஷயம் தெரிஞ்ச உடனே எல்லாருக்குமே நன்மை ஏற்படக்கூடிய விஷயமா இருக்கும் அது அது மாதிரி அப்போது நீங்கள் பல பலன் அடைவீங்க நீங்கள் மட்டும் இல்லை உங்களை சார்ந்த பலன் அடைவாங்க அதுவும் இந்த காலக்கட்டத்தில் தான் போகுது அடிக்கடி இறைவேபாடு பண்ணிட்டு வாங்க தாரந்தன் பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக இந்த ஆடி மாத பலன் நல்லதுதான் நடக்கும்னு சொல்லி எல்லா நாளும் உடம்பெற்று வாழ்போரின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்